sachine பட ரீரிலீஸின் போது தியேட்டரில் vijay போன்று நடனமாடி அசத்திய ரசிகர். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு vijay நடிப்பில் வெளியான sachine படமானது இருபது வருடங்களுக்கு பிறகு தற்போது rerelese செய்யப்பட்டுள்ளது. இப்படத்தை ஜான் மகேந்திரன் அவர்கள் எழுதி இயக்கியிருந்தார். எஸ் தானு தயாரித்த இப்படத்திற்கு தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைத்திருந்தார். இந்த படத்தில் நடிகை ஜெனிலியா, வடிவேலு, ரகுவரன், சந்தானம், தாடி பாலாஜி என பலர் நடித்திருந்தனர். தற்போது rerelese செய்யப்பட்டுள்ள இப்படத்தை ரசிகர்கள் உற்சாக நடனமாடி கொண்டாடி வருகின்றனர். குறிப்பாக இளைஞர்கள் திரையரங்க வளாகத்தில் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் தியேட்டரில் ரசிகர் ஒருவர் விஜய்க்கு இணையாக நடனமாடி அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளார். ரசிகர் ஒருவர் sachine பட ரீ ரிலீஸுக்கு தியேட்டரில் சென்றிருந்தார். அப்போது வாடி வாடி பாடல் அதில் வரவே அந்த பாடலுக்கு அந்த ரசிகர் vijay ஆடுவதை போன்றே கியூட்டாக நடனமாடி அசத்தியிருந்தார். இந்த வீடியோவானது தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. thalapathivijay அவர்கள் தனது அறுபத்தி ஒன்பதாவது படத்துடன் திரைத்துறையை விட்டு விலகுவதாக அறிவித்திருக்கிறார். இந்த செய்தி ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்தாலும் இதே போன்று தளபதியின் பழைய படங்கள் rerelese செய்யப்படுவது அவரது ரசிகர்களை உற்சாகப்படுத்தி வருகிறது.